ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி பாப்போட ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வெறும் மூணையும் மூணு உருளைக்கிழங்கை வச்சு மொறு மொறுன்னு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்லா டேஸ்டியாக ஒரு ஸ்நாக்ஸ் ஒன்று செஞ்சு கொடுத்துருந்தேன். கொஞ்சம் கூட மிச்சம் இல்லாமல் சாப்பிட்டாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். நான் மூணு உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறேங்க. உங்கள்கிட்ட அதிகமாக இருந்துச்சுன்னா இன்னும் ரெண்டு கூட சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த ஸ்நாக்ஸோட டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்லுவீங்க. இப்போ எடுத்துருக்கிற உருளைக்கிழங்கு எல்லாமே தோலை சீவிட்டு நல்லா கழுவிட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. உருளைக்கிழங்குல இருக்கிற தோலெல்லாம் சீவிட்டு நல்லா கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுத்து இந்த உருளைக்கிழங்கை சாம்பாருக்கு கட் பண்ணுற மாதிரி நீல வாக்கில் கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நான் கட் பண்ணிட்டேன். இப்போ கட் பண்ண உருளைக்கிழங்கை சுத்தமான ஒரு காட்டன் துணியில் போட்டு கொஞ்சம் கூட உருளைக்கிழங்குல தண்ணி இல்லாமல் நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. நேச்சுரலாகவே உருளைக்கிழங்குல தண்ணி இருக்கும், அதனால் நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. இல்லைனா எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது உங்களுக்கு மேலெல்லாம் தெரிச்சு வரும். அடுத்து நல்லா காய வச்ச எண்ணெயில் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம தொடச்சி எடுத்து வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய்க்குள்ளே போட்டு ஓரளவுக்கு நல்லா செவக்க பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இது இன்னுமே நல்லா செவந்து வரணும். அவ்வளோதான், இந்த அளவுக்கு செவந்து வந்தால் போதும். இப்போ எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற உருளைக்கிழங்கையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு பொரிச்சுக்கோங்க. அடுத்து நம்ம பொரிச்சு எடுத்த உருளைக்கிழங்கை ஒவ்வொரு பீஸாக இந்த மாதிரி ஒரு கிண்ணம் ஒன்று எடுத்துக்கோங்க. கிண்ணத்தை வச்சு அந்த உருளைக்கிழங்குக்கு மேலே லைட்டாக அமுத்தம் கொடுத்து நல்லா அழுத்திக்கோங்க. ரொம்ப அழுத்த வேண்டாம். லைட்டாக அமுத்தம் கொடுத்து அழுத்தும் போது இந்த மாதிரி உங்களுக்கு சப்பையாக வந்துடும். இதை அப்படியே எடுத்து வேற ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற உருளைக்கிழங்கையும் நம்ம அமுத்தம் கொடுத்து எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான், மொத்த உருளைக்கிழங்குமே நான் பொரிச்சிட்டு வந்துட்டேன். பொரிச்சதை எல்லாத்தையுமே இதே மாதிரி ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை மறுபடியும் எண்ணெய்க்குள்ளே போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். இதை நல்லா டீப் ஃப்ரை பண்ணணும். ஃபைனலாக இது பொரிச்சு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா இதோடைய தன்மை வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்திருக்குதுன்னு. நல்லா செவக்க சூப்பராக பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதை வந்து ஒரு அகலமான ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். நான் காமிக்கிற பாருங்கள் எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குதுன்ட்டு. அடுத்து இதோட கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், கால் டீஸ்பூன் வெறுமிளகாய்த்தூள், ஒரு நூல் மஞ்சள் தூள், தேவைக்கேற்ப உப்பு, கால் டீஸ்பூன் வெள்ளை எள்ளு. அடுத்து இதோட கால் டீஸ்பூன் சாட் மசாலா சேர்த்துக்கிறேன். சாட் மசாலா இல்லை அப்படின்னா கொஞ்சம் போல் லெமன் ஜூஸ், ஒரு நூல் கரம் மசாலா சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. அந்த சாட் மசாலாவோட ஃப்ளேவர் அண்ட் புளிப்பு சுவையோடு உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து கொஞ்சம் போல் மல்லித்தழை சேர்த்து நல்லா குலுக்கி விட்டுட்டு ஸ்கூல்லேருந்து பசியோடு வர குழந்தைங்களுக்கு ஒரு கப்பு காஃபியோ டீயோ வச்சுட்டு இந்த மாதிரி வெறும் உருளைக்கிழங்கை வச்சு செஞ்சு கொடுத்து பாருங்கள். கொஞ்சம் கூட மிச்சம் இல்லாமல் சாப்பிடுவாங்க. நல்லா மொறு மொறுன்னு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் காரமாக புளிப்பாகவும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.